வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது நூற்புழுக்களின் தாக்குதலிலிருந்து உளுந்து பயிரை பாதுகாத்தல். உளுந்து உற்பத்தியிலும் அதனை பயன்படுத்துவதிலும் இந்தியா உலகளவில் முதலிடம் வகிக்கின்றது. இதில் புரதச்சத்து அதிக அளவில் இருப்பதால் உணவின் முக்கிய அங்கமாக உள்ளது. உளுந்து குறுகிய கால பயிராக இருப்பதாலும் வளிமண்டல நைட்ரஜனை நிலைநிறுத்தி மண்ணின் வளத்தை மேம்படுத்துவதாலும் அடுத்த பயிருக்கு தேவையான உரச்செலவை குறைப்பதோடு அதிக விளைச்சலும் தருவதால் பெரும்பாலான விவசாயிகள் உளுந்து பயிரிட்டு வருகின்றனர். உளுந்து பயிரை பூச்சி மற்றும் நோய் காரணிகள் தாக்குவதைப் போல நூற்புழுக்களும் தாக்கி சேதத்தை விளைவிக்கின்றன. தாவரங்களை தாக்கி அழிக்கக்கூடிய நூற்புழுக்களினால் பதினேழு முதல் இருபத்தி மூன்று சதவிகிதம் விளைச்சலில் இழப்பு ஏற்படுகின்றது. உளுந்தை தாக்கும் நூற்புழுக்களின் வாழ்க்கை சுழற்சியை காணலாம். முப்பது முதல் நாற்பது நாட்கள் வயதுடைய செடியின் வேர்பகுதியில் முத்து போன்ற வெண்மை நிறமுடைய எலுமிச்சை வடிவ பெண் நூற்புழுக்கள் ஒட்டி கொண்டிருக்கும். இந்த பெண் நூற்புழுக்கள் முதிர்ச்சியடைந்தவுடன் வேர்பகுதியிலிருந்து பிரிந்து மண்ணில் விழுந்துவிடும். ஒரு முதிர்ந்த பெண் நூற்புழு இருநூறு முதல் முன்னூற்றி ஐம்பது முட்டைகளை இடும் திறன் கொண்டது. முதல் பருவ நூற்புழுக்கள் முட்டையின் உள்ளேயே வளர்ந்துவிடும். சாதகமான சூழ்நிலை வரும்போது முட்டையிலிருந்து இரண்டாம் நிலை புழுக்கள் வெளிவந்து செடிகளின் வேர்பகுதியினை தாக்கும். இப்புழுக்கள் வெப்பநிலையை பொறுத்து நான்கு முதல் எட்டு வாரங்களில் வாழ்க்கை சுழற்சியை முடித்துக்கொள்ளும். வேர்முடிச்சு நூற்புழுக்களின் தாக்குதல் அறிகுறிகள். வேர்முடிச்சு நூற்புழுக்களின் எண்ணிக்கை வயலில் குறைவாக இருக்கும்போது பயிரில் பெரிய மாற்றங்கள் தென்படுவதில்லை. ஆனால் அதிக அளவில் இருக்கும்போது பயிர் குட்டையாகவும் இலைகள் மஞ்சள் நிறத்திலும் காணப்படும். நூற்புழுக்களினால் பாதிக்கப்பட்ட பயிரின் வேர்பகுதியில் ஒழுங்கற்ற வடிவத்துடன் முடிச்சுகள் காணப்படும். ரைசோபியம் பாக்டீரியாவால் ஏற்படுத்தப்படும் வேர்முடிச்சுகள் சீராக உருண்டை வடிவத்தில் வேரின் பக்கவாட்டில் இருக்கும். கையினால் அந்த வேர்முடிச்சை உருட்டினால் அவை வேர்பகுதியிலிருந்து உதிர்ந்துவிடும். மேற்கண்ட வேறுபாட்டை வைத்து விவசாயிகள் வேர்முடிச்சு நூற்புழுவினால் ஏற்படும் வேர்முடிச்சுகளையும் ரைசோபியம் பாக்டீரியாவினால் ஏற்படும் வேர்முடிச்சுகளையும் வேறுபடுத்திவிடலாம். இந்நூற்புழுக்களால் தாக்கப்பட்ட பயிர் வளர்ச்சி குன்றி காணப்படும். இலைகள் மஞ்சள் நிறத்துடனும் காய்கள் சிறுத்தும் காணப்படும். சில நேரங்களில் இந்த நூற்புழுக்கள் ஃபியூசேரியம் உடம் என்று அழைக்கப்படும் பூஞ்சானத்துடன் இணைந்து வேரழுகல் நோயை உண்டாக்குவதால் செடிகள் இளம் பருவத்திலேயே காய்ந்து மடிந்துவிடும். இவ்வகையான பாதிப்பு உளுந்து சாகுபடியில் அதிக அளவில் காணப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்தும் முறையை காணலாம். விதை நேர்த்தி செய்தல்.
உளுந்து விதைகளை சூடோமோனாஸ் மற்றும் ட்ரைகோடர்மா ஆகிய உயிரியல் நூற்புழு கொல்லிகளை ஒரு கிலோ விதைக்கு தலா ஐந்து கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்ய வேண்டும். பயிர் சுழற்சி செய்தல். உளுந்து பயிருக்கு பின் காய்கறி பயிர்களை பயிரிடுவதன் மூலம் நூற்புழுக்களை கட்டுப்படுத்தலாம். மண்ணில் உயிரியல் கட்டுப்பாட்டு காரணிகளை பயன்படுத்துதல். சூடோமோனாஸ் அல்லது ட்ரைகோடர்மா விரிடி போன்ற உயிரியல் கட்டுப்பாட்டு காரணிகளை விதைத்த இருபத்தி ஐந்து முதல் முப்பது நாட்களில் ஏக்கருக்கு ஒரு கிலோ என்ற அளவில் இருபது கிலோ தொழு உரத்துடன் கலந்து மண்ணில் இட்டு நூற்புழுக்களின் தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.